வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 50 சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்துங்க 26 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 6 கிலோமீட்டர் நீங்கள் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க ஒரு 200 மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 13 அடி அகலமுள்ள கூட்டுத்தடங்க. அந்த தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர்த்துக்கு பாத்தியம் இருக்குதுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 13 to 15 வயசுக்குள்ளே, 13 வயசு இருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதிய பராமரிப்பு இல்லாதனால பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாலே இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தனி போர்வெல்லுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 5 HP கொடுத்துருவாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா வந்தால் போனால் தங்குறதுக்கு வந்துங்க ஒரு டெரஸ் பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. இப்போ பின்னாடி வந்து டெரஸ் பில்டிங்கு, முன்னாடி வந்து சிம் ஷீட் போட்டிருக்குறாங்க. இது அந்த போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பர்சரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதே வீடுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா டெரஸ் வீடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம் ஷீட் போட்டிருக்குறாங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். கரெக்டாக 26 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நீங்கள் பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னை மரம் தாங்க. மரம் பாருங்கள், இன்னும் நல்லா பராமரித்து மரம் நல்லா காய்க்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இந்த 1.50க்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லு, ஒரு ஃப்ரீ இபி 5 ஹெச்பிங்க, பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த வீடுன்னு வந்துருங்க. வந்தால் போனால் தங்கிக்கலாங்க. நல்லா பெரிய வீடு தாங்க. எல்லா வசதியோடமும் இருக்குதுங்க.
இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதன் விலை வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது போல் ஏதாவது உங்களோட பூமி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.